வா நல்லா வாயா.
புடி வடியா. இந்த புடி புடி.
ஐ, இங்க போட இந்த இது வரும்டா. கவுரு அந்த இதுல தெரியும்டா.
தெரியாது.
நீ பாரு, எங்க போட பாரு, எனக்கு தெரியாதா? வர வர இப்படி சாசிக்கோ.
தெரியல.
இன்றைய நாடகம் என்ன ராஜ்? இன்னைக்கு வந்து அரவான் கடபலி.
நான் தெரிவித்தாலே எங்க சொந்தமா இருக்க முடியாது.
ஆமாங்க. யாரு?
திருநாட்டு நாங்கள் இவருக்கோ காந்தாரி அம்மைக்கும் பிறந்த பிள்ளைகள் நாங்கள் ஒன்றா இரண்டா 10ஆ 50ஆ 100 ராஜாக்கள் பிறந்தோம்.
ஆமாங்க. அமைக்கும் யார் யார்? ஒன்றா இரண்டா பார்த்தாலும் எத்தனை பேருங்க?
100 ராஜாக்கள்ரா.
ஐயோ அப்பா, உங்க அம்மா சாம்பார் இருந்தாங்க, 100 அரிசி எடுத்துக்கிறாங்களே.
உண்மைதான்.
சரிங்க.
ஆசாய்க்கும் அன்பிற்கும் ஒரே ஒரு தங்கை துர்ச்சடை.
அன்புக்கும் தங்கை துச்சனை. சரிங்க.
அவர் 100 ராஜாக்கள் பிறந்து நான் ஒரு மேடி முட்னாத்தான் வந்து நினைச்சுக்கிறேன் சும்மா பின்னாடி.
கலந்து மேனி
அதியா 100 ராஜாக்கள் பிறந்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வந்தவன் நாதாரு பசங்க பரம பசங்க.
என்ன இருக்கு? வந்து சிறப்போடு வாங்கி வந்தீங்க. பரமக்கு பசங்க, தேவடியா மக்கள், முன்னாடி மக்கள், பொறுமுக மக்கள், சாதாரண மக்கள், வண்டியில புலகத்தை ஆதிகார மர புலக மக்கள்.
யாருங்க
அவங்கள கேட்டுங்க. உன்னை உங்க தம்பி அக்கா பெரிய பசங்களை
எவங்கள கேக்குற? கையை எனக்கா நீட்டி நீட்டி பேசுறியா?
உன்னை ஊர்ல
அப்புறம்
அது எங்க பெரியப்பா தான் கொடுத்தாரு.
என்ன? டேய், நாங்களாக கொடுத்த நாட்டை வைத்து பதனமாக துரியோதன தேவடியால் பெற்ற மக்கள் பாண்டவர் ராஜாக்கள்.
ஓ தேவடியா மக்களுக்கு
எவ்வளவு ஒரு திமிரு ஆணவம், இந்த உலகத்திலே வாழக்கூடாது என்று எல்லா சதி சற்பனையும் அனைத்தும் செய்து பார்த்தேன்.
ஆமா ஆ ஆ செய்து பார்த்தீங்க.
ஒருத்தன் கூட போன முறையை சாவலடா பையா.
அப்படியே குத்துக்கலாட்ட வரானுவ.
இப்படியெல்லாம் போச்சு.
போச்சு.
அந்த ராஜ யாகத்தை செய்தார்கள்.
செய்தாங்க.
அங்க நாங்க யாகத்துக்கு கண்டுகளித்து போனோமே, அங்க மாணவங்க பட்டு மறுபடியும் அங்கிருந்து அத்திமனார் எடுத்து நாடாறு பசங்களை தந்திரமாக இசைய செய்து சூது சப்பாட்டான் ஆடி நாடு நகர உப்பு சட்டி வரவரை அனைத்தையும் பறிச்சோ, அனைத்தையும் பறித்து அந்த திரௌபதாதேவியை கொண்டு வந்து ஆடையை களைந்து மாணவங்க பட்டு டேய் 12 ஆண்டு வனவாசம் போக வேண்டும், ஓராண்டு அஞ்ஞாத வாசம் போக வேண்டும்.
போனீங்களே பட்டி அரிசி. ஆமாங்க. ஓய் ஆடி பருத்திங்க பருத்துக்கொண்டு கொண்டு வந்து கலங்கி ஆ ஆ ஆமாங்க போகணும். ஆ கழித்து வந்தால்
அது 13 கழித்து வந்தால் பேர்பாதி நாடு ராஜ்யம் தருகிறேன் அப்படி என்று 13 வருஷத்துக்கு முன்னாடி கைய செப்போட்டில கையப்ப மிட்டு அங்க இருந்து கராயணம் செய்து அனுப்பிச்ச பாரு.
தரேன் சொன்னீங்க முன்னாடி. ஆமாங்க. சரி போனாங்களே.
நாதாறு வருஷம் காட்டுக்கு போனானுங்களே, ஒரு பாம்பு கடிச்சு சாவக்கூடாதான், ஒரு சிங்கம் புலி அடிச்சு சாவக்கூடாதான்,
ஒரு எறும்பு கடிச்சு சாகக்கூடாது. ஆமாங்க. ஒரு எலி கடிச்சு சாகக்கூடாது.
எலி கடிச்சு என்ன ஊர்லடா சாவறாங்க?
ஒரு எறும்பு கடிச்சு சாகக்கூடாது.
ஏய் ஏமாளி பசங்கள.
என்ன தினகர கேஸ் ஆயிட போகுது.
ஆமா ஏன்
என்ன அறியாமலே டீ ஓடுது பாரு.
டேய் அது கிடையாது.
ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்த போதும் 12 ஆண்டு வனவாசம் கழித்து 13வது ஆண்டு நாதாறு பசங்க எங்கேயோ மச்ச தேசத்துல வாழறானுங்க.
மனவா கழுத்து. ஆ வாங்குறாங்களா?
அப்படி என்று செய்தியை கேள்விப்பட்டு அங்க இருந்து திருக்கர்த்தன் என் நண்பகராம் பாரு, அவனுக்கு விடைதாமலம் கொடுத்து திருக்கர்த்தன் அனுப்பிச்ச பாண்டவரை எவர் ஒருவர் வெளிப்படுத்துகிறார்களோ
ஆ ஆ ஆமா. ஆ கொடுத்து அனுப்பிங்க. மொத மொத அனுப்புறீங்க. ஆ
முதலா என்கிட்ட விடைதாமலம் வாங்கிட்டு போனான் திருக்கர்த்தன்.
யாரு போனவர் வந்தாரா?
திருக்கர்த்தன் டாக்டரும் யாரு? அத 13 கழித்து நேற்றைய தினத்து நேற்று முன்தினம் டேய் நாங்கள் எல்லாம் என்ன செய்தோம்?
காய்ச்சிக்கு என்ன நேற்று முன்தினம். ஆ எங்க போனீங்க?
அங்கிருந்து பாண்டவரிடத்திலிருந்து முந்தைய முதலா உலக மகாமுனிவன் தூது வந்தான்.
ஆ ஆ தூது வந்தாரு
அந்த கோட்டான் முகப்படத்த உலக மகாமுனிவன் ஓடி வந்தான் அத்திமா நகர்ல.
மனிதர். ஆமாங்க.
அவன் என்னைக்கு வந்து காலை எடுத்து வச்சானோ அது வந்து அத்திமா நகரே ஒரு மாற்றமா இருக்குது.
வச்சானு
அது என்னன்னு தெரியல.
மாற்றமா இருக்குது.
அது ஏன் பாண்டவ ராஜாக்கள் தெரிவித்த பிரகாரம் 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு அந்நியவாசம் கழித்து வந்துட்டாங்க.
ஏன் பிரகாரம் போனவா? ஆமாங்க. ஆ
உங்களிடத்துல பேர் பாதி நாடு ராஜ்யம் அனைத்தையும் கேட்கிறார்கள் அப்படி என்று தூது வந்தான்.
கேக்குறாங்க. வந்தாங்க.
நான் என்ன செய்தேன்?
ஆ
மறு தூது சஞ்சய் முனிவனை அனுப்பினேன்.
அனுப்பிங்க.
எப்படி?
எப்படி?
காடாண்டவர் காடு, நாடாண்டவர் நாடு.
காடாண்டவர் காடு, நாடாண்டவர் நாடு.
அந்த பாண்டவர் ராஜாக்கள் அந்த நாடாறு பசங்க காட்டிலே வைத்த பாதத்தை இந்த நாட்டிலே வைக்க கூடாது, மறுபடியும் காட்டுக்கு போக சொல்றா அப்படின்னு தூது அனுப்பிச்சேன்.
ஆமாங்க. புறமுக பசங்க வைக்க கூடாது போக சொல்றா. தூதாமிச்சிங்க.
அதோட தான் போச்சா.
போச்சா?
நேற்றைய தினம் டேய் அந்த எட்ட பையங்கிறான் பாரு, எட ஒக்கால ஓடி சாட்சாதுகள்.
என்ன நடந்தது? ஏய், யாரு? நாராயணா கோவிந்தா பகவானு.
யாரா பகவான்? யாரு? ஆமா,
என் மயிரை தான் புடுவாங்க, அங்க எதுவும் புடுங்க மாட்டாரு.
அந்த சாட்சாதிய கண்ணன் நேற்றைய தினத்துல அத்திமான வரும். மானம் ஈனம் கிடையாது, ஒண்ணு கிடையாது அவனுக்கு.
ஆங்க, ஒண்ணுமே கிடையாது.
அந்த பசங்க ஆள்கார பசங்க மாதிரி வேலை வைக்கிறான்.
வேலை வைக்கிறேன்.
அவன் பேச்ச கேட்டு அந்த எட்ட பையன் வரான். டேய் நீங்க மாதிரி
அம்மா அம்மா குனியாக்கார சண்டை.
அது போன்று நேற்று தினத்துல வந்தான் அந்த சாட்சாதிய கண்ணன் ஓடி வந்தான்.
கண்ண
ஏ துரியோதனா, இவர் ராஜாக்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கொடு, பேர் பார்த்து நாட்டை கொடுன்னா.
துரியோதனா, ஆ ஏய் இந்தா ஏய் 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 ஏன் கத்திங்கறா? ஜால் பழங்க ஜால் ஜோ பழங்க ஜால் ஜோ ஹேயா ஹே ஜோ ஜோ ஜோ.
டேய் பேர்பாண்டி,
அவங்க பாஷையில பேசுறான்.
அது ஏன் ஒரு 10 ஒரு 8 10 8 18 நாள் கரா நியமனம் செய்து டேய் யுத்தமானது நிறைவேற்றணும்.
ஏன்? ஆ 8 செய்தி ஆ ஏத்துறாங்க.
அது ஏன் 18 நாள் பாரத யுத்தம் சண்டை செய்து யாரோ ஒருவன் மாண்டவர் போக மீண்டவர் எவர் நான் மீறாரோ
ஏன்? யுத்தம் ஆ மீண்டும் நாட்டை ஆளலாம்.
மாண்டவர் போக மீண்டவர் நாட்டை ஆளலாம்.
மாண்டவர் போக மீண்டும் நாட்டை ஆளலாம். சரிங்க.
அப்படி என்று நேற்று தினத்துல ஆலோசனை செய்து தற்சமயம் கை போட்டு தாம்பலம் கொடுத்துக்கிறார்.
ஆ செய்தி சத்தியம் பட்டு போய்க்கிறாரு.
சண்டையை எப்படி அணி வகுப்பது, என்ன செய்யறது, யார படை திறக்கிறது எனக்கு ஒன்னும் புரியல.
தெரியல யாரு கூப்பிடணும். ஆ ஆ
அதனால எங்க மாமனை பார்க்க வேண்டும்.
சரி, நீ உக்காரு, உக்காரு.
பாத சேவை தானே பிறகு பாப்போம்.
வாங்க ஐயா, வணக்கம்.
அட வந்து பாதம் பணிந்த என்ன சுந்தர சேவகனே, வந்து பாதம் பணிந்த என்ன சுந்தர சேவகனே, இந்த உலகத்தில் நீ இன்பத்துடன் வாழ்வாய். ஆழ்வானகத்தின் அருகுவாய் வேர்வாடி அன்புடனே வாழ்வாயே. ஓட்டட்டமாய் ஓடி வந்து பாதத்திலே சேவை வேண்டபடியால் என்னென்றைக்கும் கால் போல் தங்கை அருகுபால் வேரோடு இவர்கள் விசையா வண்ணமாக இதுவே வந்து பயந்து வராங்க.
ஆமா, கண்ணியமானேன் வந்த விளக்கம் விளக்கம் சொல்லுங்க.
ஆமா சொல்றாங்கல்ல. சக்கதோ ரெண்ட ரெண்ட சரா சரபவனம் தந்தே மிக்கவே அழிந்து காக்கும் வேண்மை.
தொழிலடங்கா பக்குவமுடையலான பாதத்தை பெற்றோர்க்கெல்லாம் கைத்தனி போல் விலங்க கடவுளே சேர்ந்தல்வார். அரணாரிட பாகமே தங்கிய, அரணாரிட பாகமே தங்கிய பரமேஸ்வரியான தயாவரி கருணங்கட என் கழி தீர்த்திட வருவாயே. சரணம் புரிந்தேன் அடியேனிட மரண தருவாயில் இருந்திட வருமோ மனம் அருகில் வந்தருள் புரிவாயே. கும்பத்தனக்காகவ கும்பனை கும்பந்தனை போல் போராடிய கம்பீரமாய் வாகனம் காட்டிய கௌமாரி அம்பாளுங்க சம்பத் பதமதை நம்பி தொழுதேனிதனாலுனை இம்மை பிற போடன நற்கதி சேர்ப்பாயே. இந்த சபையில் அமர்ந்திருக்க பெரியவர்களுக்கும் மற்ற சிறியவர்களுக்கும் ஈண்டெடுத்த தாத்தாமார் அனைவருக்கும், அது மட்டுமல்லாமல் இந்த தினத்தை உபயோகத்தை செய்து கீட்டு பெறும்படியான அனுசரியோடு உணவளித்த அன்பு உள்ளங்களுக்கும் நாடக ஆசான்களுக்கும் உனக்கும் முதற்கண் வணக்கம்.
ஆமா. ஆஹா. அனைவருக்கும். ஆமா. திருமண பிள்ளைங்களுக்கும். ஆமா. ஆ. வணக்கங்க.
தற்சமயம் அத்திமா நகரை ஓர்றாங்கனாக ஆளும்படியான அரப கோடி படைத்த துரியோதனம் என்றும் தெரிந்த விளக்கம் அவள் இருந்த போதும் எங்கள் மாடத்துக்கு கற்ற மணிவிளக்கு, கூடத்துக்கு கற்ற குலவிளக்கு, நல்லம்மா தகனிமாவன் இருந்தால் உனது மருமகன் துரியோதனன் அழைப்பு கொடுத்தார்.
ஆமா. யார் பாருங்க. ஆஹா. துரியோதனன் தெரிந்த விஷயம் திருமணம் மகளுக்கு குலவிளக்கு. ஆ. ஆமாங்க மாமா. ஆ சரி மாமா.
அன்பு மருமகனே துரியோதனா, தாசம் தாசம் தாசம்.
மாமா தாசோம் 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 மாமா. ஐயா மாமா உந்தன் பாதமலர்
அன்பு மருமகனே துரியோதனா,
தங்கள் திவ்ய சந்தாமரை கமலப்பர் பாதத்திலே இந்த மருமகன் இந்த டெல்லி அரவப்படி மாற்றா துரியோதனன் வணக்கம்
துரியோதனன் ஏந்திரா ஏந்திரா. மந்திரியார், பார்த்தாயா?
ஓ
தாத்தா நானே உங்க மகன்.
ஏய், என்னுடைய அன்பு மருமகன் என் பார்த்த பண்ண ஸ்ரீகாரத்தை பார்த்தாயா?
பாத்துங்க பாத்துங்க பாத்துங்க.
மருமகனே, என்ன நினைக்கும் நல்ல முறையோடு வாழ்ந்திருப்ப எழுந்துரு.
மாமா. ஆ ஆ ஆ
இன்று தினத்தில் இந்த மாமன் வர வேண்டிய காரணம் என்ன?
ஆ மாமா, நேற்றைய தினத்திலே உனக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது.
ஆமா
அந்த எட்டா ஒக்கால வாடிக்கிறான் பாரு, காக்கா வாயிட்ட கூழ உண்ட எட்டா பையன் சாச்சாதி கண்ணன் தூது வந்தான் அல்லவா?
ஆமா ஆமா, அந்த கண்ண. ஆமா,
10 8 18 நாள் சண்டையை நியமனம் செய்து விட்டோம்.
செய்து விட்டோம்,
அது என்ன பண்ணால் நமக்கு வெற்றி கிடைக்கும்?
கிடைக்கும்.
சண்டையை எப்படி அணிவகுப்பது?
ஆஹா,
நமக்கு ஜெயம் வரணும்னா அது என்ன செய்யணும்? எனக்கு விளக்க புரியல மாமா.
என்ன செய்யறா? இதானே உங்க தாத்தவா இருக்கும்போது 886 பிதாவாக இருக்கும் பீஷ்மாச்சாரியர் அழைத்து இதுக்கு ஏது கேளு, அவர் கரெக்டா சொல்லுவார்.
ஆ ஆ ஆ ஆ என்ன மாமா சொல்றேன்? பாட்டனா இருக்க மிஸ்மாத்தரை அழைத்து உபாயம் கேட்டால் சரிவர தெரிவிப்பார் என்றியா?
நீ கேளு. உமா கேட்டால் தெரிவிப்பார். ஆமா.
சரி, நீ பார்த்தேனா? கமலாய்
ஓ ஓ.
ஆமா.
போட்டா ஓடு.
ஆ சரிங்க.
பாட்டனா இருக்க முடியாது. விஸ்வாச்சாரி இருந்தால் வேற பிள்ளை கூட்டுன்னு சொல்லிட்டு ஓடு.
ஆ ஏங்க
சங்கரன் தலைவர்
கங்கை சூதனை வந்தேன். சாரி சொல்வதாகினார் கங்கையனம் கிருஷ்ணர் சொல்வதாகினேன். சாரி சொல்வதாகினேன் கங்கையனம் கிருஷ்ணர் சொல்வதாகினேன். தந்தியா, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
தாத்தா
ஏதாங்க அவங்க
அத்திமான அவர்களை 856 வயது படைத்து பீஷ்மாச்சாரி என்று பெயரை வகித்து இந்த உலகத்தின் நிலையிலே
படைத்து அவங்க
ஒண்ணும் தெரியல. இப்படி வா, இப்படி வாங்க.
ஆ
தந்தையாண்ட செங்கோலை காமம் செய்யவே இந்த அத்திமான ஆட்சி செய்து வருகிறேன்.
செய்யவே
வரீங்க.
யார் அழைப்பு?
உங்கள் பேர பிள்ளை துரியோதனன்.
தாத்தா வந்து சொல்லுவோடு.
ஏங்க தாத்தா வந்துட்டு
தாத்தா
தாத்தா
தாத்தா சாதத்தில் அடியவன் சேர்க்க வந்தவன் தாத்தா.
பேரா துரியோதனா, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். என்னை அழைத்ததேனப்பா சூரிய புவா, என்னை அழைத்ததேனப்பா, என்னை அழைத்ததேனப்பா. துரியோதனா, என்றும் இல்லாமல் என் நேரமும் உன் மாமனாருக்கும் சகுனியை கூட்டுதான் பேசுவேன்.
தாத்தா. ஆமா ஆமா
எதுனா ஒரு முக்கியமான வேணும்னா தாத்தா வந்து பாத்துங்கிற.
ஆமா தாத்தா.
இன்று தினத்திலே தாத்தா பாட்டன் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்த காரணம்.
ஆ ஆ தாத்தா, இந்த பாண்டவருக்கும் கௌரவருக்கும் 10 8 18 நாள் யுத்தமானதை நியமனம் செய்து விட்டோம் நேற்றைய தினத்துல.
ஓ, நேற்று கண்ணன். ஆமா, அதனால
அதனால சண்டை எப்படி செய்யறது, இன்னால் செய்தார் நமக்கு வெற்றி கட்டும்.
நான்கா அணி வகுக்கணும். அதிரதர், சமரதர், மகரதர், அர்த்தரதர், நான்கு பிரிவாக பிரிக்க வேண்டும்.
அதிரதர், சமரதர், மகரதர், அர்த்தரதர். ஆ ஆ
முதல் அணியிலே யானுமாக, இரண்டாவது துரோணாச்சாரி, மூன்றாவது அணியிலே கிருதவர்மா புரிசவாகு, நான்காவது அணியிலே அண்ணன் கர்ணன்.
ஆ ஆ ஆ கர்ண.
இப்படி நான்கு பிரிவாக பிரிக்கணும்.
ஆ
அப்படி நான்கு பிரிவாக பிரிப்பது கிடையாது.
ஆ
ஒரு சண்டையை துவக்க வேண்டுமானால் முந்தி முதலாக பலி கொடுக்கணும்.
ஆ என்ன தாத்தா சொல்ற?
ஆமா
நாம கிட்ட இன்னும் எவ்வளவு இருக்குது, எதை வேணாலும் கொடுக்கலாமே.
டேய், என்ஆர் 48 அகல நிகழம் பொருந்திய குருஷேத்திர பூமியிலே வீரமாங்காளி ஆலயம் இருக்கிறது அல்லவா?
ஆ பூமியிலே ஆமா.
அந்த வீரமாங்காளி ஆலயத்திற்கு ஒரு முந்தி முதலாக ஒரு 30 அழகு வாய்ந்த ஒரு ஆடவனை கொண்டு வந்து பலி கொடுத்தால் தான் உனக்கு வெற்றி கொடுக்கும்.
ஆ ஆ ஆ
வெற்றி என்பது லேசானது கிடையாது.
ஆ
உன் படையில எத்தனையோ வீரர்களா இருக்கிறாங்க, அதெல்லாம் நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமா. ஆ ஆ
கண்ணனானவன் நாள் வச்சுட்டு போயிட்டான்.
ஆ
சண்டைக்கு எப்படி துவக்குவது, யுத்தத்தை எப்படி துவக்குவது, நமது படையில யாரா இருக்கிறாங்கன்னு கவலைப்படாத.
ஆ ஆ ஆ
ஒரு பகலில் யான் மலைவன், ஒரு பகல் காலத்துல 18 அக்ரோன் சேனாசனை கொண்டு குவிப்பேன்.
ஆ ஆ தாத்தா சபா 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 சபா. ஏய், வெற்றி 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 நமக்கே ஜெயம்.
ஈகாரியா கிச்சுவாயா நம்மளுக்கே ஜெயம்.
தாத்தா டேய்
ஞாயிற்றுக்கிழமை தெரியுங்க உங்க ஜெயத்தை.
தாத்தா, ஒரு பகலில் 18 அக்ரோனி சாணசானத்தை நீ ஒரே நாள்ல ஜெயிப்பேன் தெரிஞ்சிருந்தா அந்த எடை பாயிண்ட் நாயா 18 நாள் சண்டை போய்க்கிறேன், ஒரே நாள் சண்டை வாடா நின்றான்னு சொல்லிருப்பேன்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு பகலில் யான் மலைவன், ஒரே பகல் காலத்துல இங்க இருக்க முடியாத அக்ரோனி சேனாசனை 18 அக்ரோனி சேனாசனை நான் ஒருவனே கொள்வது.
ஆ சபாஸ் போதுமே.
ஆமா, விற்பனை தவிர்க்க முனியுமைந்தான்.
மைந்தன்
அதற்கு துரோணாச்சாரியானவர் மறு இரு வகையிலே கொண்டு குவிப்பார்.
இருபகலிலே துரோணாச்சாரி சபாஸ் சபாஸ் நச்சுனேன்.
ஆமா ஆமா, துரோணாச்சாரியானவர். ஆமாம், மறுபகலில் யான் மைந்தான், அதற்கு முடியான ஐந்தொரு பொழுது நாள்களை கொள்வான் பிரதிமைந்தன் என்றால் கர்ணாபிஷேகன்.
சபாஸ் அண்ணன் பலமடையவர் தெரியும்.
அண்ணன் கர்ணாபிஷேகன் ஐந்து பகல் காலத்தில் கொண்டு குவிப்பான் இந்த சேனாசனம் புறாத்தையுமே.
ஆமா ஆமா.
ஒரு பகலிலே நான் கொள்வேன், இரு பகலிலே துரோணாச்சாரி கொள்வார்.
நீ கொல்லுவ. துரோணாச்சாரி குரு.
ஐந்து பகல் காலத்திலே அதற்கு முடியான அங்க தேசத்து வள்ளல் கர்ணாபிஷேகன் கொள்வான்.
எங்க அண்ணா. எந்த மாதிரி நான் சபாஸ்.
ஒரே நாழிகையிலே, ஒரு நாழிகையிலே துணிமைந்தனா இருக்க முடியாத அஸ்வத்தாமன் அனைத்து பேரையும் கொண்டு குவிப்பான்.
ஒரு நாளையில யாரு இது? பெரிய பெரிய போர்ப்படை வீரர்கள் எல்லாம் நமது பக்கத்தில் இருக்கின்றார்கள். இதுக்கு ஏன் தாத்தா பலி கொடுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் சொல்லிங்கிற?
கேளுமா, அப்படி கொன்றாலும் நம்ம தான் பலசாலி பார்க்க கூடாது.
அப்படி கொன்று விட்டாலும்
நம்ம பாக்கிட்ட பணம் நினைக்காத, எதிராளி பாக்கிட்ட எவ்வளவு பணம்னு பார்த்தா சண்டைக்கு போகணும்.
அவனு என்ன வருவான் ஏது வருவான், நாதாரு பசங்க, பஞ்ச பசங்க, காட்டுல கிடந்த பசங்க, அவனுக்கு எங்க தாத்தா பலம் இருக்கும்?
ஒரு வகையில் யாழ்மானவன் விற்பனை தவிர்க்க முடியும், மறுவகையில் முனிமைந்தான். ஆனா இருந்தாலும் ஒரு பகல காலத்துல கொன்னாலும் துரோணாச்சாரி இருந்தாலும் இந்த பீஷ்மாச்சாரி இருந்தாலும் கர்ணன் இருந்தாலும் அஸ்வத்தாமன் இருந்தாலும் இந்த ஒரு படை அடங்க.
இருப்படி இருந்தா இருந்த போதும் இருந்தாலும் இருந்த போதும் ஒரு படை அடங்க.
எப்படி நமது படையில நாங்க இருந்தாலும் இந்த ஒரு படையும் அடங்க.
ஒரு படையும் அடங்க.
எதிராளி படையிலே வானோடு புவியோடு புரந்தர நிரந்தர உலகம் தேவ உலகமே எதிர்த்து வந்தாலும் இந்த பூ உலகமே எதிர்த்து வந்தாலும் ஒரே சனப்பொழுதில் கண் மூடி கண் திறந்துள்ள கொள்வான் வில்விஜயன்.
வானோடு புவியோடு உலகம். ஆமா, இந்த உலகம் ஐயோ ஐயோ ஐயோ
எவ்வளவு அடிச்சிருப்பா எங்களா?
ஏமாளி பையன் அப்படியே குடிக்காரான்னு கேட்ட குடிங்க.
ஏய், எவ்வளவு அடிச்சிருப்பா எங்களை நீ? எவ்வளவு அடிச்சிருப்பா? எவ்வளவு அடிச்சிருப்பா?
அவன் உங்களுக்கு உதத்தான் தெரிஞ்சு.
அப்படியே சொன்ன ராவா குடிக்காத குடிக்காதன்னு கேட்டா வேண்டாம் துரியோதன போட்ட.
அவன் சாக மாட்டாரா? டேய், நீ சொன்னாலும் அவன் சாக மாட்டாரா?
ஏய் வாடா வாடா வாடா, அந்த கை பிடிக்குது.
புடி புடி. ஆமா ராஜா.
அப்பா மாதி
அவன்தாங்க அவன்தாங்க.
தாத்தா,
என்னடா பேரா, என்னடா அவசரப்பட்ட?
நாம பாடுகிறோம்.
எப்பா எப்படியா பையா? அப்படியே வாத்தியார் சொன்னே சரியா போய், வாத்தியார் சொன்னே சரியா
இதுதான் அவசரப்படக்கூடாதுன்னு சொன்ன கேட்டிய.
ஓடி ஓடி நச்சு
போச்சு.
நான் அடிக்கிறேன் கேட்டா கேட்டியா?
தாத்தா, டேய் நச்சு போட்டு வரோம்.
துரியோதனா என்னடா பகல் காலத்துல தாத்தா கொண்டுடுவான்னு நினைக்கிறேன்.
தாத்தா, நமது படையிலே நீ ஒரு தினத்திலே கொள்வேன் என்றாய பகல் காலத்திலே. என் குருவா இருக்க வேண்டிய துரோணாச்சாரி 2 நாளிலே கொள்வேன் என்றாயே.
ஆமா
அங்கு தேசத்து வள்ளல் கர்ணாபிஷேகன் 5 தினத்தில் கொள்வான் என்றாயே.
ஆமா,
அஸ்வத்தாமன் நிமைப்பொழுத கொள்வான் சொன்னியே தாத்தா.
ஒரு நாழிகையில கொள்வான்னு சொன்ன. ஆனா இருந்தாலும் இந்த ஒரு படையும் அடங்க, பாண்டவர் படையும் கௌரவர் படையும் ஒரு படை அடங்க, வானோடு புவியோடு புரந்தர நிரந்தர உலகம், இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் கண் மூடி கண் திறக்கத்துல கொள்வானா வில்விஜயன் இருக்குமே அர்ஜுனன்.
என்ன எது இந்த ஒரு படையும் அடங்க, புவியோடு உலகம். ஐயோ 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 தாத்தா,
ஏய், அதுதான் அவசரப்படாதடா. நம்ம பாக்கிட்டு இருக்கிற பணத்தை மட்டும் பார்க்க கூடாது.
என்ன தாத்தா சொல்ற?
அது ஏன் அது எதிராளி இருக்கிறானே அந்த அர்ஜுன, அது இருக்கக்கூடிய கைலாயத்தை அடுத்து பரமனை குறித்து சைலண்ட் கடும் தவத்தை செய்து பாசுபத கணையம் சிலை முகவாதம் பெற்று வந்திருக்கிறான்.
ஜபத்தை செய்து யார் அர்ஜுனா
ஏய்,
பேசாத. ஐயோ.
ஐயா பேசாதீங்க ஐயா.
அந்த பாசுபதகனைக்கு நிகர் என்பதே கிடையாது.
ஆ
அந்த பாசுபதகனையானது எடுத்து வந்தானால் உலகமே எதிர்த்து வந்தாலும் அதுக்கு நிகர் என்பதே கிடையாது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட பாசுபதகனை அவனுக்கிட்ட இருக்குது.
ஆ
அதனால சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும்னா, உனக்கு வெற்றி கிடைக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
தாத்தா ஆ தாத்தா, இந்த உலகத்துல நீ எதை சொன்னாலும் நான் கேட்பேன். ஆனா இந்த கௌரவர் வெற்றி வரணும் தாத்தா. நல்ல ஒரு யோசனை சொல்லு.
அதுக்குண்டான ஏது வந்தான்னு கேட்டனா அது இருக்க முடியாத எதிராளி கிட்ட தான் நம்ம கிட்ட வேலைய விஷயமே இருக்குது.
ஆ ஆ என்ன தாத்தா சொல்ற?
சகாதேவங்கிறான் பார், அவன் ஒரு பொதுவான மனிதன்.
சகாதமா? ஆ
அவன் சகாதேவங்கிட்ட போயிட்டு நீ சாஸ்திரம் கேட்கணும்.
ஆ யாரு?
நீதான் என்ன
நானா? அவனுக்கு நான் பண்ண தீங்குக்கு என்கிட்ட போய் அவன்கிட்ட பேச முடியுமா? நானு சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொண்டு பார்த்தேன், எம்மோ சதி சர்ப்பணம் செய்தேன்.
நீ உன்னுடைய எண்ணத்தை நீ சொல்ற, உன் மேல நீ குற்றத்தை வச்சுக்கினே உனக்கு இப்ப குற்றமானது உறுத்துது.
ஆ ஆ ஆ எதிராளி வந்தாலும் ஆ
ஆனா பாண்டவர் அப்படி கிடையாது. எதிராளி வந்தாலும் அரவணைப்பார்கள். ஆனா சகாதேவன் மாதிரி நிலையானவன், பொதுவானவன்.
ஆ
அவன் சாஸ்திரம் என்பது பொதுவானது.
ஆ
இன்னாடா எதிராளி வந்தாலும் நினைக்க மாட்டான்.
ஆ ஆ
எதிராளி வந்தாலும் நீ கேட்க முடியாத நேரம் காலம் கண்டிப்பா குறித்து கொடுப்பான்.
ஆ ஆ
நீ என்ன செய்யணும், சகாதேவன்ட்ட எப்படியாவது போயிடு.
ஆ நானா தாத்தா?
அந்த உபலாயம் போகணும்னு வச்சுக்கான், முதல் வீடு ஊதா லைட் எரியும், அதை விட்டுடு.
உபலாயப்பட்டணம். ஆ ஆ ஆ
ரெண்டாவது டேஞ்சர் லைட்டு, சிவப்பு லைட் எரியும், அங்க மட்டும் கொஞ்சம் உஷாரா போ.
ஆ தாத்தா,
அவன் கொஞ்சம் பீம பையன் உன்னை பார்த்தா சும்மா விட மாட்டான்.
இவனு 4 பேரை கடந்தாதான் ஐந்தாவது ஆளு சகாதேவ சின்னவன் வீட்டுக்கு நான் போக முடியும்.
அந்த குறிப்பை கொஞ்சம் பார்த்துக்கோ.
ரெண்டாவது வீடு அந்த கறி மூஞ்சி பையன் வீமா இருப்பானே.
அதான் கொஞ்சம் கொஞ்சம் உஷாரா பார்த்து போயிடு.
நான் எப்படி தாத்தா 4 பேரை கடந்து போறது?
நான் இட்டு போறேன் வாங்க. நான் இட்டு போறேன்.
கோவளத்தை சார்ந்த நாராயணன் வர்ற பகவான் பலியாளர் வர்ற இப்ப கூட நாராயணன் இது திரு காலம் சென்ற
ஆமாங்க நாராயணா.
ஆ ஆ
கௌரி அவர்கள் துரியோதனுக்காக வேண்டி கொடுத்த காணிக்க 221.
இப்பதான் நல்லா இருக்குங்க.
தண்டநாயக படுத்த அவன்கிட்ட வாங்கி வச்சு தரேன்டா.
அவரா ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போயிட்டா யார்?
Incoming voice call from +91 90257 52396.
பிறந்தவன் கனிஷ்ட பாதாள
ஆ
Call from +91 90257 52396 on SIM SIM 1.
ஆ
அந்த அரவானை துணியான நல்ல அரவானை பலிக்கு செய்துட்டு வந்துரு.
ஆ ஆ
இந்த ரெண்டு வேலையும் நீ செய்துட்ட அப்ப உனக்கு வழி இல்லை.
ஆ தாத்தா
நான் என்ன பண்ண முடியும்?
சரி, என்ன?